ஜீ தமிழ்ல நல்லா போயிட்டு இருக்கிற நல தமயந்தி சீரியல் முடிய போற செய்தி தான் ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்துக்கும் உள்ளாக்கியிருக்கு. நல்லா போயிட்டு இருக்கிற சீரியல் ஏன் முடிய போகுது, எப்போ முடிய போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம். ரோஜா சீதாராமன் சீரியலுக்கு அடுத்து பிரியங்கா நல்காரி நடிச்சு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்த சீரியல் தான் நல தமயந்தி. ஆனா எதிர்பார்த்த வெற்றியை இந்த சீரியல் கொடுக்கலன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். இந்த சீரியல்ல பிரியங்காக்கு ஜோடியா டான்ஸ் மாஸ்டர் நந்தனா தான் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட ஜோடியும் நல்லா தான் இருந்துச்சு. பிரியங்கா மற்றும் நந்தன் ஜோடிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்களும் இருந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் பணக்கார பையனுக்கும் ஏழை பொண்ணுக்கும் வர்ற காதல் கதை அப்படின்றதுனால ஸ்டார்டிங்ல இருந்து ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருந்துச்சு. மேலும் 2023 அக்டோபர் மாசம் ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரைக்கும் வெறும் 180 எபிசோடு மட்டுமே ஒளிபரப்பாயிருக்கிற நிலையில இன்னும் ஒரு சில வாரத்தோட சீரியல் முடிய போறதா ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இப்போதான் இந்த சீரியலோட ஹீரோயினான தமயந்தி சீரியல்ல இறந்து போனாங்க. இதுவே ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த சமயத்துல சீரியல் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிவுக்கு வரப்போகுதுன்ற செய்தியை கேட்டுட்டு ரசிகர்களுக்கு மேலும் தாங்க முடியாத சோகத்தை தான் உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து சில புது சீரியல்கள் வரப்போறதுனாலையும் இந்த சீரியலோட டிஆர்பி ரேட்டிங்ஸ் கடந்த சில மாசமா கொஞ்சம் டல்லா போனதுனாலையும் தான் இந்த சீரியலை முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். ஆனா இந்த சீரியலுக்கு பிரியங்கா நல்காரி ரசிகர்கள் கிட்ட ரொம்ப நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுனால சீரியல் இப்ப முடிக்காதீங்க, சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் 200 எபிசோடு கூட போகல, அதுக்குள்ள ஏன் முடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நல தமயந்தி சீரியல் முடிய போறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, பிரியங்கா மாஸ்டர் நந்தா ஜோடி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.